ஜெபத்தின் அடுத்த நிலை நம்முடைய மனதை அமைதிப்படுத்துவது. ஸ்டில் இன் the mind. அமைதிப்படுத்துவது என்றால் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு, ரிசீவ் பண்ணுவதற்கு நான் என்னை நானே ஆயத்தப்படுத்துவது. Receptivity is law of life. நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளுகிற தன்மை என்பது நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை விதி. வாழ்வு மாத்திரமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அது ஒரு அடிப்படை விதி. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அப்படி ஏற்றுக்கொண்டவர்களுக்குத்தான் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. எனவே என்னுடைய மனதை நான் ஒருமுகப்படுத்துகிற பொழுது நான் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு தயாராகிறேன். ஒருவேளை ரப்பர் மரம் கீறப்பட்டு அதிலிருந்து வடிகிற அந்த திரவத்தை பெற்றுக்கொள்வதற்கு வைக்கிற அந்த கப்பு தான் என்னுடைய ஜெப அனுபவமும். கீறப்பட்ட நம்முடைய தேவன் மீது நான் சாய்ந்து அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு நான் ஆயத்தமாகிறேன்.